அஞ்சலி வகைகள். அஞ்சலியை பற்றி பேச்சு வந்ததில் ஒற்றை கை அஞ்சலி முறை வந்து சேர்ந்தது. தன் நெற்றியிலேயே கை வைத்து போடும் ஒற்றை கை சல்யூட், தன்னுடைய ஒரு கையால் மற்றவரின் ஒரு கையை பிடித்து குலுக்கும் ஹேண்ட்ஷேக் என்றிப்படி மேல்நாட்டு வழக்கம் இருக்க, நாம் இரண்டு கைகளையுமே சேர்த்து குவித்து அஞ்சலி கும்பிடு போடுகிறோம். பிரிந்து பிரிந்து போகிற சித்தத்தை ஒன்றாக சேர்த்து சமர்ப்பணம் செய்வதற்கு அது அடையாளமாக அபிநயமாக இருக்கிறது. கூம்பின புஷ்பம், அதாவது தாமரை மொக்கு மாதிரியான அபிநயம் அது. கூம்புவது என்பதில் இருந்துதான் கும்பிடுவது வந்ததோ என்னவோ. கை கூப்புவது என்றே சொல்வதையும் கவனிக்கணும். ஹிருதயமே ஒரு தாமரை மொக்கு மாதிரிதானே இருக்கிறது. ஹிருதயபூர்வமாக அன்பு தெரிவிப்பதற்கு சிம்பாலிக்காக இருக்கிறது இந்த அஞ்சலி. அழகான எண்ணத்தில் பிறந்த அழகான சைகை. புஷ்பாஞ்சலி என்று கையில் புஷ்பத்தை எடுத்து அஞ்சலி முத்திரையோடு சுவாமி மேல் போடுகிறோம். அஞ்சலி முத்திரையே கூம்பின புஷ்பம்தான். ராத்திரி வேளையில் தாமரை புஷ்பம் கூம்பிவிடும். அம்பாளின் பாத நகங்கள் வெள்ளை வெளேரென்று ராத்திரியில் வீசுகிற சந்திரிகை மாதிரி இருக்கிறது. அவளுடைய பாதங்களின் மேலே கூம்பின கையை வைத்துக்கொண்டு தேவஸ்திரீகள் நமஸ்கரித்து கிடக்கிறார்கள். அதை பார்த்தால் அவர்களுடைய கர கமலங்கள் அவளுடைய நகச்சந்திரிகையில் கூம்பினதாக தோன்றுகிறது என்று இப்படி ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். நகைர் நாகஸ்திரீணாம் கரகமல சங்கோச சசிபிகி. இப்படி கை கூப்புகிறதிலேயே இன்னாருக்கு இன்னபடி என்று நாலைந்து கிரமங்கள் சொல்லியிருக்கிறது. பொதுவாக பண்ணுவது யாருக்கானாலும் தங்களுடைய மார்புக்கு நேரே கை கூப்புவது. ஹிருதயம் அங்கேதான் இருக்கிறது. ஆகையினாலே ஹிருதய கமலவாசியான ஈஸ்வரனுக்கு நம்முடைய ஹிருதயத்தை குவித்து நமஸ்காரம் தெரிவிப்பது உள்பட எவருக்குமே இப்படி பண்ணுவதில் தப்பில்லைதான். இருந்தாலும் மரியாதை கிரமத்தில் ஈஸ்வரனில் இருந்து நம் மாதிரியானவர்கள் வரையில் பல மட்டங்களில் வித்தியாசமாக இருப்பதால் ஒவ்வொருவருக்கும் என்றே ஒரு விதமான அஞ்சலி செய்வதிலும் ஒரு அர்த்தம் தெரிவதால் அதையும் சொல்கிறேன். சுவாமிக்கு கைகூப்பும் போது சிரசுக்கு மேல் கைகளை தூக்கி செய்ய வேண்டும். சென்னி மேற்கரம் தூக்கி என்று பாட்டில் கூட வருகிற மாதிரி. இதிலேயும் ஒரு பாகுபாடு. இஷ்ட தெய்வத்துக்கு சிரஸ் உச்சியில் படும்படி கை கூப்பாமல் அதற்கும் மேலே நன்றாக உயர்த்தி கூப்ப வேண்டும் என்றும், மற்ற தெய்வங்களுக்கு சிரசு உச்சியில் படும்படி கூப்பிய கையாக பண்ண வேண்டும் என்றும். குருவின் ஸ்தானம் பிருகுடியில், அதாவது இரண்டு புருவத்திற்கும் மத்தியில் உள்ள இடத்தில் இருக்கும் ஆக்ஞா சக்கரத்தில் என்று சொல்வது உண்டு. குருதானே ஆக்ஞை பண்ணுகிறவர். குருவுக்கான அஞ்சலியை அப்படி புருவங்களுக்கு நடுவில் கைகூப்பி செய்ய வேண்டும்.
பிதாவுக்கு வாய்க்கு நேராக செய்ய வேண்டும், மாதாவுக்கு வயிற்றுக்கு நேராக செய்ய வேண்டும். அப்பாதானே நாம் வாய்க்கு போட்டுக் கொள்கிறதற்காக, புரிகிறதோ இல்லையோ, வாய் வழியாக வயிற்றுக்கு போட்டுக் கொள்வதற்காக சம்பாதித்து போடுகிறவர். அதோடு நாமே வேலைக்கு போய் நம் வாய்க்கு போட்டுக் கொள்வதற்கு வழியாக நாம் வாயால் பண்ணுகிற படிப்புக்கு வசதி பண்ணி தருகிறவர். தாமே குருவாயிருந்தோ வேறே குருவிடம் அனுப்பியோ முக்கியமாக வாய்க்காரியமாய் உள்ள கல்வி கற்க அவர்தானே உபகாரம் செய்கிறார். அதனால் வாய்க்கு நேராக கை கூப்புவதாக இருக்கலாம். பிரஜைகளின் ஜீவனோபாயத்திற்கு முடிவாக ராஜாவே காரணம் என்பதால் போலிருக்கிறது. ராஜாவுக்கும் நம்முடைய வாய்க்கு நேராக பண்ணணும் என்று இருக்கிறது. டெமாக்ரசியில் ராஜா என்பதற்கு பதில் ஆட்சித் தலைவர் என்று வைத்துக் கொள்ளலாம். அம்மாவுக்கு ஏன் வயிற்றுக்கு நேரே என்று சொல்ல வேண்டாம்? பெற்ற வயிறு என்னும்படியாக அவள்தானே பரம தியாகத்துடன் நம்மை உதரத்திலேயே தாங்கினவள். மற்ற எல்லோருக்கும் மார்புக்கு நேராக அஞ்சலி. சுவாமி உள்பட எல்லோருக்குமே அப்படி பண்ணலாம் என்றேன். மார்புக்கு நேரே அஞ்சலி செய்கையில் சுவாமிக்கானால் கூப்பின விரல்களை மார்பு பக்கம் திருப்பி, அதாவது மார்புக்கு உள்ளேயே ஹிருதயத்தில் உள்ள சுவாமிக்கு போய் சேர்கிறது என்று காட்டுகிற பாவனையில் செய்ய வேண்டும். மற்றவர்கள் இப்படி நமக்கு உள்ளே இல்லாமல் வெளியிலே இருப்பதால் விரல்கள் அவர்களை பார்க்க இருக்கும்படியாகவும் அஞ்சலி செய்ய வேண்டும். சுவாமிக்கு அந்தர்முகமாக உள்முகமாக அஞ்சலி, ஆசாமிக்கு பகிர்முகமாக வெளிமுகமாக அஞ்சலி. நமஸ்காரம் என்று சகஜமாக பண்ணும் சின்ன காரியத்தில் இத்தனை துணுக்கங்களும் தாத்பரியங்களும். தலையே நீ வணங்காய் பாட்டில் அப்பர் சுவாமிகள் கைகால் கூப்பித் தொழீர் என்று அஞ்சலியையே கை படைத்ததன் பரம பாக்கிய கிரியையாகச் சொல்லியிருக்கிறார். தலையால் வணங்குவதையும் கையால் வணங்குவதையும் சொல்லிவிட்டார். அந்த பதிகம் நம் சரீரத்தில் சர்வாங்கங்களையும் ஈஸ்வரபரமாக அர்ப்பிப்பதை சொல்லவே அவர் பாடியது, பாடி அருளியது என்று சொல்ல வேண்டும். திரு அங்க மாலை என்று அதற்கு பெயர். நம்முடைய அங்கம் ஒவ்வொன்றையுமே புஷ்பமாக்கி மாலையாகத் தொடுத்து அவனுக்கு சமர்ப்பிக்க வழிகாட்டும் பதிகம். அப்போது இந்த நாற்ற உடலே திருபோட்டுக்கொண்டு திரு அங்க மாலை ஆகிறது. அதில் ஆக்கையார் பயன் என், இந்த உடம்பினாலே என்ன பிரயோஜனம் என்று ஒரு அடி. சரி, இங்கே மொத்த சரீரத்தையும் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? தலையோடு கால் சரீரம் பூராவும் பூமியில் கிடக்கப் பண்ணும் சாஷ்டாங்க நமஸ்காரத்தை தான் சொல்வார் என்று நாம் எதிர்பார்த்தால் அவரோ அப்படி பண்ணவில்லை. பின்னே என்ன சொல்கிறார்? பிரதட்சிணம். அரண்கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டிப்போற்று எண்ணாத இவ் ஆக்கையார் பயன் என்?
அரண்கோவில் வலம் வந்து, வலம் வந்து என்றால் பிரதட்சிணம் பண்ணி, உனக்கு பிரதட்சிணம் நமஸ்காரம் பண்றேம்பா, போய் சேரு என்று கோபத்தில் கூட சொல்கிறோமே, அப்படி நமஸ்காரத்தோடேயே அதன் அங்கமாக சேர்த்து சொல்கிற அந்த பிரதட்சிணம் என்பதைத்தான் வலம் வந்து என்று இங்கே ஆக்கையின் காரியமாக இந்த சரீரம் ஏற்பட்டிருப்பதற்கே பயனாக அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். பிரதட்சிணத்தோடு இன்னும் சிலதும் சேர்த்து சொல்லியிருக்கிறார். பூக்கையால் அட்டி, அட்டி என்றால் தொடர்ச்சியாக போடுவது, பொழிவது. பூக்கையால் அட்டி என்றால் பூவை கையால் தொடர்ச்சியாக போடுவது, ஈஸ்வரனுக்கு புஷ்பார்ச்சனை பண்ணுவதைத்தான் சொல்கிறார். ஆண்டாள் திருப்பாவையில் தூமலர் தூவித் தொழுது வாயினார் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று பாடியிருக்கிறாள். மனோவாக் காயங்கள் என்ற திருக்கரணங்களையும் பகவத் பரமாக்க வேண்டும் என்பதைத்தான் ஆர்டரை மாற்றி காயம் வாக் மனஸ் என்று இங்கே சொல்லியிருக்கிறாள். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்பதில் வாய் மனஸ் பிளெயினாகவே தெரிகிறது. அப்படியானால் தூமலர் தூவி தொழுது என்கிறது காயத்தை பகவத் அர்ப்பணம் ஆக்குவதே என்றும் ஆகிறது. அப்பர் சொன்ன பூக்கையால் அட்டிதான் தூமலர் தூவி. தொழுது என்பது நமஸ்காரம். விழுந்து பண்ணுவதாகவே இருக்கலாம், அல்லது புஷ்பாஞ்சலியாக தூமலர் தூவிய கையாலேயே கும்பிடுவதாகவும் இருக்கலாம். கைகால் கூப்பித் தொழீர் என்று அப்பர் கைக்கே தொழும் கிரியையை சொன்ன மாதிரியே ஆண்டாளும் சொன்னதாக இருக்கலாம். ஆக்கையார் பயனென் என்ற அப்பர் பாடலில் வரும் பிரதட்சிணம் ஆக்கையின் அடிப்பாகமாக உள்ள பாதத்தால் பண்ணுவது. மத்திய பாகத்தில் உள்ள கையால் அர்ச்சனை, புஷ்பத்தை போட்டு அர்ச்சனை பண்ண வேண்டும். போற்றி என்னாத ஆக்கையின் முடிவாகத்தில் உள்ள வாயால் ஈஸ்வரனை போற்றி ஸ்தோத்திராதிகள் சொல்ல வேண்டும். உச்சிஸ்தானம் தலை, அதை சொல்லித்தான் பாட்டே ஆரம்பித்தார். தலையே நீ வணங்காய் என்று. தலையாரக் கும்பிட்டு என்று இன்னொரு இடத்தில் பாடியிருக்கிறார். தலையாரக் கும்பிட்டு கூத்துமாடிச் சங்கரா சய போற்றி போற்றி என்றும் ஜெய ஜெய சங்கர என்று இன்றைக்கும் நாமெல்லாரும் கோஷிக்கிறதைத்தான் அன்றைக்கு சங்கரா சய போற்றி போற்றி என்று சொல்லியிருக்கிறார். சொல்லிக்கொண்டே போனால் ஒரு ஆனந்த வெறியே பிறக்கிறதோ இல்லையோ, அதைத்தான் கூத்துமாடி என்கிறார். அவனும் கூத்தன், அவனுடைய பக்தியிலே நாமும் கூத்தர்கள். தலையால் வணங்குவதாகச் சொன்னேன். தலையால் வணக்கம், கையால் அர்ச்சனை, வாயால் ஸ்தோத்திரம் என்று இருந்தால் அதுவே ஆக்கையின் பயன் என்று இங்கே சொல்கிறார். இன்னொன்றும் பார்க்கிறோம். தலை, கை, கால் மூன்றுமே நமஸ்கார உறுப்புகளாக இருக்கின்றன. தலையை சாய்த்து நமஸ்காரம், கையை கூப்பி நமஸ்காரம், காலை மண்டி போட்டு நமஸ்காரம். பாதம் என்பது காலின் முடிவில் இருப்பது. லெக்கின் முடிவிலுள்ள ஃபூட், ஹஸ்தம் என்பது புஜத்தின் முடிவில் இருப்பது. ஆமின் முடிவிலுள்ள ஹேண்ட். ஒரு மனுஷ சரீரத்திலே எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் என்று சொல்லும் சிறிய பாகங்கள்தான் இவை. வலம் வருவதும் பூ அட்டுவதும் இந்த சின்ன பாகங்கள்தான்.
மனுஷ்ய சரீரத்தில் பிரதானமாக இருக்கப்பட்ட கால் உடைய புஜத்தினுடைய காரியத்தையும் எல்லாவற்றையும் விட பிரதானமாக இருக்கப்பட்ட மார்பும் வயிறும் அடங்கிய டார்சோவின் காரியத்தையும் சொன்னால்தானே ஆக்கையைச் சொன்னதாகும். அப்பர் சுவாமிகள் ஏன் சொல்லாமல் விட்டுவிட்டார்? இந்த சர்வாங்கங்களும் சேர்ந்து ஈஸ்வரபரமாக செய்கிற காரியம் சாஷ்டாங்க நமஸ்காரம்தானே, அதை ஏன் சொல்லாமல் விட்டார்? எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸ்வர ஆராதனை, இறை வழிபாடு என்றாலே நமஸ்காரம்தான் என்று சர்வத்திரர்களும் எல்லோரும் வைத்துக் கொண்டிருக்கும் போது அதை பற்றி சொல்ல அவசியமே கிடையாது என்றுதான் விட்டுவிட்டார். பெருசாக விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுகிறோம். சமையற்காரனிடம் இன்னின்ன காய்கறிகளை போட்டு இன்னின்ன ஐட்டம் பண்ணு, இன்னின்ன பருப்பு போட்டு இன்னின்ன பக்ஷணம் பண்ணு என்றுதான் சொல்கிறோம். ஆனால் பிரதான ஐட்டம் சாதம்தான். ஆனாலும் அரிசியை போட்டு சாதம் பண்ணு என்று சொல்கிறோமா? சாப்பிட்டு விட்டு வந்தவர்களிடமும் என்ன சமையல் என்று கேட்டால் சாதம்தான் பிரதானமானாலும் அதை விட்டுவிட்டு பாக்கி அத்தனையையும் தானே சொல்கிறார்கள். இறை வழிபாட்டில் நமஸ்காரம்தான் சாதம். ஈஸ்வர பிரசாதத்தை பெற்றுத்தரும் சாதம். நாம் சாப்பிடுவது ஈஸ்வர பிரசாதம்தான் என்பதாலேயே சாதத்துக்கு அப்படி பேர் வந்ததோ என்னவோ. சத்வமான சாத்வண்ணம், சாது அன்னம் என்பதே சாதம் ஆகியிருக்கலாம் என்று அபிப்பிராயம் உண்டு. இறை வழிபாடு என்று தனியாக ஒன்று பண்ண வேண்டும் என்றில்லாமல் சதா சர்வகாலமும் உள்ளூர அவன் ஸ்மரணமாகவே இருந்து பேருக்காக, ஒப்புக்காக அல்லது பூர்வ கர்மாவுக்காக அன்றாட காரியங்களை பண்ணிக் கொண்டிருக்கும் ஒரு உசந்த நிலை உண்டு. அப்போது அந்த சர்வ சாதாரணமான திசையில் காரியம் எல்லாமே, ஒவ்வொரு காரியமுமே பூஜாங்கங்களாக, பூஜையின் அங்கங்களாகத்தான் அந்தராத்மாவுக்கு தெரியும்.